ஏழை விவசாயியும் குரங்கும். ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் மிகவும் ஏழ்மையான ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரு உற்ற நண்பன் இருந்தான், ஒரு புத்திசாலி குரங்கு. இருவரும் எப்போதும் ஒன்றாகவே இருப்பார்கள். ஒரு நாள் அவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு மரத்தின் மீது ஒரு அழகான வீடு கட்ட தீர்மானித்தனர். விவசாயி கீழே சேர்ந்து ஒரு மரத்தின் மீது ஒரு அழகான வீடு கட்ட தீர்மானித்தனர். விவசாயி கீழே நின்று மரங்களையும் குச்சிகளையும் வெட்ட, குரங்கு சாமர்த்தியமாக மேலே ஏறி அவற்றை சரியான இடத்தில் சேர்த்தது. விவசாயி தண்ணீர் கொண்டு வர குரங்கு அவனுக்கு உதவிகள் செய்தது. இப்படி இருவரும் சேர்ந்து உழைத்து ஒரு சில நாட்களில் ஒரு அழகிய மர வீட்டை கட்டி முடித்தனர். அந்த வீட்டில் விவசாயியும் குரங்கும் மகிழ்ச்சியாக எந்த கவலையுமின்றி வாழ்ந்து வந்தனர். அவர்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்தது. சூனியக்காரியின் பொறாமை. இவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதை ஒரு சூனியக்காரி கண்டாள். அவளுக்கு இவர்கள் மீது பொறாமை ஏற்பட்டது. இவர்கள் ஏன் இவ்வளவு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று தனக்குள்ளேயே முணுமுணுத்தாள். அவர்களின் மகிழ்ச்சி அவளுக்கு பிடிக்கவில்லை. அதனால் ஒரு நள்ளிரவில் அந்த சூனியக்காரி அந்த மர வீட்டுக்கு தீ வைத்தாள். தீ மளமளவென்று பரவியது. விவசாயியும் குரங்கும் திடுக்கிட்டு எழுந்தனர். இருவரும் சேர்ந்து தீயை அணைக்கப்படாத பாடுபட்டனர். தண்ணீர் கொண்டு வந்தனர். மண்ணை தூவினர். மரக்கிளைகளை வைத்து அடித்தனர். ஆனால் தீயின் வேகம் அதிகமாக இருந்தது. அவர்களின் முயற்சிகள் பலனளிக்கவில்லை. கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர்கள் ஆசையாக கட்டிய அழகிய வீடு முழுமையாக எரிந்து சாம்பலானது. சோகமான முடிவு. விவசாயியும் குரங்கும் தங்கள் வீட்டை இழந்த சோகத்தில் மூழ்கினர். அவர்கள் கட்டி எழுப்பிய அனைத்தும் ஒரே இரவில் அழிந்து போனது. அவர்களின் கண்களில் கண்ணீர் பெருகியது. இந்த சோகமான நிலையை பார்த்த எவருக்கும் மனம் கலங்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.